பிரியமானவர்களே, நம்முடைய மாமிசம் இயற்கையாகவே பலவீனமாக இருப்பதால் நாம் பல சோதனைகளை கடக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் நம்மால் தாங்க முடியாத அளவிற்கு நம்மை சோதிக்கப்பட விடாதபடிக்கு தேவன் நம்முடன் இருக்கிறார் என்பதை உணர வேண்டும். அதிலிருந்து அவர் நம்மை தப்புவிக்கும்படி வழியையும் நமக்கு வைத்திருக்கிறார். வேதம் சொல்கிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஆகையால் நாம் சோதனையை ஜெயிக்க முடியும். மற்றும் வனாந்தரத்திலே இயேசுவின் சோதனையின் போது அவர் ஜெயமெடுத்ததை நினைவு கூர்ந்து எதிர்த்து போராடுவதற்கு சத்திய வார்த்தை எனும் பட்டயத்தாலே சோதனைகளை ஜெயமாக மாற்றுவதற்கு நமக்கு தேவன் மாத்திரமே கிருபை செய்வார் என்பதை நினைவு கூர்ந்து தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். ஆமேன். அல்லேலூயா.